வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம் வர இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். தமிழருவியின் குடும்பத்தோடு இதுவரையில் நாற்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அன்பு நேயர்கள் இணைந்துள்ளீர்கள். உங்கள் அனைவருடைய கைகளையும் இறுக பற்றிக் கொள்வதோடு இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். உள்ளூராட்சி மன்றங்களில் பணிபுரியும் அனைத்து தரப்பு ஊழியர்களையும் நிரந்தரமாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். குருநாகல் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே பிரதமர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மாதகலில் இருபது வயது பெண்ணுக்கு கொரோனா தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவரது வீட்டுக்கு உறவினர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்து சென்ற பின்னர் காய்ச்சல் ஏற்பட்டுள்ளது. கடுமையான காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு யாழ்ப்பாண போதனா மருத்துவமனையில் கடந்த மாதம் அவர் சேர்க்கப்பட்டுள்ளார். அவருக்கு மேற்கொள்ளப்பட்ட பி சி ஆர் பரிசோதனையில் கொரோனா தொற்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குடாநாட்டில் நீண்ட காலத்தின் பின்னர் கொரோனா தொற்றுடன் ஒருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வட்டுக்கோட்டை பகுதியில் கடந்த ஒன்பதாம் தேதி இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலுடன் தொடர்புடைய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வட்டுக்கோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். வெதுப்பகத்தில் பணிகளை முடித்துவிட்டு திரும்பியவர் மீதே வாள்வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த நபர்களே இவ்வாறு வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டிருந்தனர். சந்தேக நபர்கள் தலைமறைவாகி இருந்த நிலையில் அவர்களில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் வட்டுக்கோட்டை போலீசார் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் அளவில் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகரக தகவல்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளன. இதன்படி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ளும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கரன் எதிர்வரும் இருபதாம் தேதி இலங்கை விஜயம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த நாட்டு வெளிவிவகார அமைச்சின் விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயம் உறுதிப்படுத்தப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தமிழ் மக்களின் உரிமை போராட்டத்தில் தம்மை அர்ப்பணித்த தலைவர்கள், பொதுமக்கள், போராளிகளுக்காக யாழ்ப்பாணம் கோட்டை சுற்றுவட்ட பகுதியில் சிலைகளை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் உரிமை போராட்டத்தில் உயிரிழந்தவர்களின் வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லும் வகையில் சிலைக்கு உரியவர்களின் கனவுகளை தாம் வென்றெடுக்க உள்ளதாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் உரிமைக்காக போராடிய தமிழ் தலைவர்கள், போராளிகள், மக்கள் என பலரும் நினைவு கூறப்பட வேண்டியவர்களாக உள்ளன.
அத்துடன் அவர்களது கனவுகளும் நிறைவேற வேண்டும். அதே போன்று அவர்களை நினைவு கூர்வதற்கான ஏற்பாடுகளும் குறிப்பாக அவர்களது நினைவு சிலைகள் நிறுவப்படுவது அவசியமாகும். இதில் கட்சி பேதங்களோ இயக்க வேற்றுமைகளோ இருக்காது. இவற்றினூடாக எமது மக்களின் இருப்புகள் மற்றும் வரலாறுகள் அடுத்த சந்ததியினருக்கு உண்மைத்தன்மையுடன் எடுத்துச் செல்லப்படும் என கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையில் பதிவு செய்யப்படாத மருந்து உபகரணங்கள் மற்றும் இரசாயன பொருட்களை இறக்குமதி செய்து விற்பனை செய்த குற்றச்சாட்டின் பேரில் தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த நிறுவனத்திற்கு எதிராக தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை வழக்கு தாக்கல் செய்திருந்த நிலையில் குறித்த வழக்கு கொழும்பு மேலதிக நீதிவான் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த உபகரணங்கள் மற்றும் இரசாயன பொருட்களை அளிக்க நடவடிக்கை எடுக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பதினைந்தாவது சர்வதேச உலக துப்பாக்கி சுடுதல் போட்டியில் பங்கேற்று பல பதக்கங்களை வென்ற இலங்கை வீரர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளனர். தென்னாப்பிரிக்காவில் கடந்த மூன்றாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரையில் இடம்பெற்ற இந்த போட்டிகளில் பன்னிரண்டு நாடுகளைச் சேர்ந்த நூற்றி ஐம்பது வீரர்கள் பங்கு பெற்றனர். இந்த போட்டிகளில் பங்கேற்ற இலங்கை குழுவினர் ஆறு தங்கப் பதக்கங்களையும் வெள்ளிப் பதக்கம் ஒன்றையும் ஆறு வெண்கல பதக்கங்களையும் வென்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இன்ஃபுளுன்சா வைரஸ் தற்பொழுது சிறுவர்களிடையே பரவி வருவதாக சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த வைரஸ் சுவாச குழாயை பாதிப்பதன் காரணமாக காய்ச்சல், தொண்டைவலி, உடல்வலி, தலைவலி, இருமல், சோர்வு போன்ற அறிகுறிகள் சிறுவர்களிடையே காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிகுறிகள் சிறுவர்கள் மத்தியில் காணப்படுமாயின் முறையான மருத்துவ சிகிச்சையை பெறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் இன்ஃபுளுன்சா வைரஸ் எளிதில் பரவும் திறன் கொண்டதால் சுகாதார பாதுகாப்பு நடவடிக்கைகளை பின்பற்ற வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த மாதத்தில் கடந்த பதிமூன்றாம் தேதி வரையான காலப்பகுதியில் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இந்தியாவிலிருந்து பன்னிராயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். அத்துடன் பிரித்தானியாவிலிருந்து மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஐந்து பேரும், சீனாவிலிருந்து மூவாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து பேரும், ஆஸ்திரேலியாவிலிருந்து இரண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி இரண்டு பேரும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் வியாழக்கிழமை முல்லைத்தீவு மாவட்ட செயலக பண்டாரவன்னியன் மாநாட்டு மண்டபத்தில் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் இராயாங்க அமைச்சருமான காதர் மாஸ்தான் தலைமையில் நடைபெற்றது. முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் ஆ உமா மகேஸ்வரன் ஏற்பாட்டில் இடம்பெற்ற நிகழ்வில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் முக்கிய பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் காணப்படும் விவசாயம், காணி, மகாவலி அதிகார சபை, நன்னீர் மீன்பிடி, கடற்தொழில் மற்றும் மீனவர்கள் தொடர்பான பிரச்சினைகள் முதன்மையாக கலந்துரையாடப்பட்டு சில தீர்மானங்களும் எடுக்கப்பட்டது. நிகழ்வில் வடக்கு மாகாண தலைமைச் செயலாளர் இளங்கோவன், வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான சார்ல்ஸ் நிர்மலநாதன், செல்வம் அடைக்கலநாதன், முல்லைத்தீவு மாவட்ட மேலதிக மாவட்ட செயலாளர் சி குணபாலன், வடக்கு மாகாண பணிமனைகளின் செயலாளர்கள் மற்றும் பணியாளர்கள், ஏனைய பணிமனைகளின் அதிகாரிகள், பிரதேச செயலாளர்கள், உதவி பிரதேச செயலாளர்கள் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்து இணைந்திருங்கள் W W W dot Tamil news dot com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். பெயர்களை மாற்றி மாற்றி கூறும் அதிபர் பைடன் அறிவுத்திறன் சோதனை ஒன்றை எடுத்துக்கொள்ள வேண்டும் என முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கருத்து தெரிவித்த அவர், தான் அதிபராக இருந்தபோது வெள்ளை மாளிகையை மருத்துவரிடம் அறிவுத்திறன் சோதனை செய்து கொண்டதாக கூறினார். அதிபர் பைடனும் பணவீக்கம் என்றால் என்னவென தெரியவில்லை எனவும் பலரது பெயர்களை மாற்றி மாற்றி பேசுகிறார் என்பதால் இதனை தெரியப்படுத்துவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் சுதந்திரமாக நடைபெறாது என்பதால் தான் அதிமுக புறக்கணிப்பதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மதுரையில் திருமண நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட பின்னர் கருத்து தெரிவித்த அவர், விக்கிரவாண்டியில் பூத் வாரியாக பிரித்து அமைச்சர்கள் பணமழை பொழிகிறார்கள் என்று கூறினார். நாடாளுமன்ற தேர்தலின் போது விக்கிரவாண்டியில் அதிமுக ஆறாயிரம் வாக்குகள் குறைவாக பெற்றதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். அதேபோல அருப்புக்கோட்டை, திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக கூட்டணி அதிக வாக்குகளை பெற்றதாகவும் அவர் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெறுவோம் என்ற முதலமைச்சர் ஸ்டாலினின் கனவு பலிக்காது என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் மிச்சிகன் மாநிலத்தில் நீர்பூங்கா ஒன்றில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் இரண்டு குழந்தைகள் உட்பட ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர். குறித்த துப்பாக்கிச் சூடு அடையாளம் தெரியாத நபர் ஒருவரால் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட குழந்தைகளில் ஒருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திய சந்தேக நபர் தன்னைத்தானே துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டுள்ளதாகவும் காவல்துறையினர் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டமைக்கான காரணங்கள் இதுவரையில் வெளியாகாத நிலையில் மெக்சிகான் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உக்ரைனின் மின்சார பற்றாக்குறைக்கு உதவுவதற்காக ஒன்று தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்குவதற்கு அமெரிக்கா தீர்மானித்துள்ளது. அமெரிக்கா துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் உக்ரைனுக்கு இந்த உதவித்தொகை வழங்கப்படும் என உறுதியளித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் உக்ரைன் அமைதி உச்சி மாநாட்டில் அறிவிக்கப்பட்ட இந்த நிதி உதவி ரஷ்யாவின் தாக்குதலால் சேதமடைந்த மின்சார உட்கட்டமைப்பை மறுசீரமைப்பு செய்ய உதவும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் ரஷ்யா நடத்திய உக்ரைன் மின் நிலையங்கள் மீதான தாக்குதலை அடுத்து அந்த நாட்டில் பாரிய மின்சார பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. தமது நாட்டின் மின்சார உற்பத்தி திறனின் பாதியளவு போரில் அளிக்கப்பட்டதாக உக்ரைன் ஜனாதிபதி கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று தெரிவித்திருந்தார். மின்சக்தி மற்றும் வலுசக்தி உட்கட்டமைப்பு மையங்கள் மற்றும் நகர்ப்புற மக்களை பாதுகாக்க அதிக வான் பாதுகாப்பு அமைப்புகளை வழங்குமாறு மேற்கத்திய நாடுகளுக்கு அவர் அழைப்பு விடுத்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.